களத்தில் இறங்கிய seeman tenkasi க்கு வேட்பாளர் அறிவிப்பு. யார் இந்த kausik pandian? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் கட்சிகள் tenkasi தொகுதி வேட்பாளராக kausik பாண்டியனை seeman அறிவித்தார். இந்த அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றனர். சட்டமன்றம், நாடாளுமன்றம் மற்றும் உள்ளாட்சி தேர்தலில் திமுகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றனர். இந்நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் உள்ள நிலையில் tenkasi சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளரை நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் அதிரடியாக அறிவித்துள்ளார். tenkasi மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக seeman வருகை தந்துள்ளார். தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு கடத்தப்படும் கனிம வள கொள்கையை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியுடைய சார்பில் நேற்று முன்தினம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman பங்கேற்றுள்ளார். இதையடுத்து சுரண்டை அருகே உள்ள மேலாங்கலங்கில் கிராமத்தில் நடைபெற்ற ஒரு திருமண விழாவில் பங்கேற்றார். அப்போது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் tenkasi சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக மருத்துவர் kausik pandian என்பவர் போட்டியிடுவார் என்று seeman அதிரடியாக அறிவிப்பையும் வெளியிட்டார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி சார்பில் அடிப்படை உறுப்பினராக இணைந்தார். தற்பொழுது நாம் தமிழர் கட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான வீடியோ தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருகிறது.